ஒரு கோடைக்கால மாலை மான்செஸ்டரின் ஒடுக்கமான தெருவொன்றில் தொற்றுநோய் ஒன்று கால் பரப்பிய பயத்தில் ஊர் முழுவதும் அமைதி குடிகொண்டிருந்தது. காலரா. அந்தக் காலத்தில் அந்த பெயர் மட்டும் கூறினாலேயே மனிதனின் இதயம் நடுங்கும். அந்த நோயின் கொடூர பிடியில் சிக்கியிருந்தாள் எலிசபெத் அஷ்டன் என்ற இளம் பெண். அவரது கணவர் டாக்டர் சாமுவேல் அஷ்டன் நகரத்தில் மதிப்பு வாய்ந்த ஒரு மருத்துவர். ஆனால் தனது அன்புக்குரிய மனைவியின் உயிரைக் காப்பாற்ற அந்த நூற்றாண்டின் மருத்துவமே போதியதாக இருக்கவில்லை. நாளுக்கு நாள் எலிசபெத்தின் உடல் நலமும் குறைந்து கொண்டே சென்றது. இறுதியாக ஒரு இரவு அவளது மூச்சே நின்றுவிட்டது. டாக்டர் சாமுவேல் மனம் உடைந்த நிலையில் தனது மனைவியின் இறப்பை ஊருக்கு அறிவித்தார். அந்த காலத்தில் காலரா போன்ற தொற்று நோய்களில் இறந்தவர்களை உடனடியாக அடக்கம் செய்ய வேண்டும் என்ற கடும் விதிகள் இருந்தன. ஆக உடனடியாக எலிசபெத்தின் உடல் ஒரு எளிய மர சவப்பெட்டியில் வைக்கப்பட்டு ஊரின் புறம்போக்கு நிலப்பகுதியிலிருந்த மயான பூமிக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. மணிக்கு முப்பது மைல் வேகத்தில் வீசிய காற்றோடு மழை தூற்றலும் சேர்ந்து கொண்டது. அந்த இருண்ட சோகமான நிகழ்வில் ஒரு முக்கியமான விவரம் கவனிக்கப்படாமல் போய்விட்டது. ஆம், எலிசபெத்தின் கையில் அவரது தாய்வழிப் பாட்டனார் கொடுத்த வைரம் பதித்த ஒரு பழங்கால திருமண மோதிரம் இருந்தது. நோயின் தாக்கத்தினால் அவரது கை வீங்கிப் புடைத்திருந்தது. அதனால் அந்த நகைகளை கழற்றுவது சாத்தியமில்லாமல் போய்விட்டது. துயரத்தில் மூழ்கியிருந்த கணவரும் நோய் பரவும் அச்சத்தில் அங்கு நிற்பவர்களும் இதுவும் அவளோடு சேர்த்து புதைத்து விடுவோம் என்று சொல்லிவிட்டனர். மோதிரத்தை வைத்தே எலிசபெத் அடக்கம் செய்யப்பட்டாள் என்ற செய்தி அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள் ஊர் முழுவதும் பரவிவிட்டது. மேலும் அந்தச் செய்தி தவறான காதுகளுக்கும் போய் சேர்ந்தது. அந்த இரவின் இருளிலேயே இரண்டு கருப்பு நிழல்கள் கல்லறைச் சாலையின் சுவரைத் தாண்டின. ஜேக் மற்றும் ஹென்றி சவக்குழியைத் தோண்டும் வேலை செய்பவர்கள். ஆனால் இன்று அவர்களின் வேலை வேறு. எலிசபெத்தின் நகைகளுக்காகவே அவர்கள் அங்கு வந்திருந்தனர். மழையும் காற்றும் அவர்களின் வேலையை எளிதாக்கின. சவப்பெட்டியை அவர்கள் வெளியே தூக்கினர். கையை பார்த்தார்கள். வீக்கம் இன்னும் குறையவில்லை. மோதிரம் இறுகிப் பதிந்திருந்தது. என்ன செய்வது என்றான் ஜேக். நேரமில்லை, கடினமான முடிவுதான் என்று சொல்லிக்கொண்டே ஹென்றி தன் பெரிய கத்தியை உருவினான். எலிசபெத்தின் வலது கைவிரலை வெட்டுவதற்காக அதை உயர்த்தினான். கத்தி விரலைத் துளைத்ததும் அங்கேயிருந்து என்ற சத்தத்துடன் எலிசபெத் திடீரென கண் விழித்தார். ஆம், அவர் இறக்கவில்லை. கடுமையான மயக்கமும் நோயின் வீக்கமும் ஒரு வகை தற்காலிக மரணத் தோற்றத்தை ஏற்படுத்தியிருந்தன. கைவிரலில் ஏற்பட்ட கடும் வலி அவரது நரம்பு மண்டலத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கி அந்த ஆழ் மயக்கத்திலிருந்து அவரை வெளிக்கொண்டு வந்துவிட்டது. திருடர்கள் பிசாசைக் கண்டவர்கள் போல அலறியடித்துக் கொண்டு ஓடிவிட்டனர். மோதிரமும் துண்டிக்கப்பட்ட விரலும் அப்படியே குழியில் கிடந்தன. மழை நீர் எலிசபெத்தின் முகத்தில் வழிந்து அவரை முழுமையாக எழுப்பியது. குழப்பமும் பயமும் வலியும் நிறைந்த நிலையில் அவள் சவப்பெட்டியிலிருந்து வெளியே வந்து தள்ளாடி தள்ளாடி நடந்து சென்றாள். அவருக்கு எதுவும் புரியவில்லை. சுற்றும் இருள்வது போலிருந்தது. ஆனால் உயிர் பிழைத்ததின் அடிப்படை உணர்வு அவளை வீட்டை நோக்கி நடக்க வைத்தது. ஈரம் தோய்ந்த சவப்பெட்டி ஆடை, விரல் துண்டாக்கப்பட்ட கை, தலைவிரி கோலம், மண்ணும் சேறும் படிந்த தோற்றம். இப்படியே அவர் தம் வீட்டு வாசலுக்கு வந்து கதவை தட்டினார். வீட்டினுள் டாக்டர் சாமுவேல் தன் இரு சிறு மகன்களுடன் உட்கார்ந்து மனைவியை நினைத்து அழுது கொண்டிருந்தார். கதவோசை கேட்டது. அப்பா, இது அம்மா தட்டுவது போல இருக்கின்றதே என்றான் மூத்த மகன். டாக்டர் சாமுவேல் கதவைத் திறந்தார். மின்னலின் ஒளியில் அவர் அடக்கம் செய்துவிட்டு வந்த மனைவி ரத்தம் சொட்டும் கையுடன் பிசாசு போல நின்று கொண்டிருந்தார். அதை பார்த்தால் யாருக்குத்தான் பயமும் அதிர்ச்சியும் வராது? அந்த அதிர்ச்சியில் டாக்டர் சாமுவேல் நெஞ்சை பிடித்து கீழே வீழ்ந்தார். அந்திய காலம், மாரடைப்பு. மறுநாள் எலிசபெத் தன் கணவரின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டார். ஒரே வாரத்தில் ஒரு குடும்பத்தில் இருவரை அடக்கம் செய்யும் சோகம் அந்த கிராமத்தினருக்கு கிட்டியது. காலம் ஓடியது. எலிசபெத் அஷ்டன் தன் அறிவாற்றலாலும் துணிச்சலாலும் தன் கணவரின் மருத்துவமனையையே நன்றாக நிர்வகித்தார். பின்னர் அவர் மீண்டும் வேறு ஒருவரை திருமணமும் செய்து கொண்டார். நீண்ட நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தார். அவர் இறந்த பிறகு அவரது கல்லறையில் ஒரு வரி செதுக்கப்பட்டிருந்தது. அது எலிசபெத், ஒருமுறை வாழ்ந்தவள், இருமுறை புதைக்கப்பட்டவள் என்று. வரலாறு என்பது பதிவு செய்யப்பட்ட நிகழ்வுகள் மட்டுமல்ல, நாம் கற்பனையில் எண்ணிடாத சம்பவங்களும் நிறைந்திருக்கும். நன்றி நண்பர்களே. இதுபோல இன்னும் பல சுவாரஸ்யங்கள் நிறைந்த தகவலுடன் சந்திப்போம்.